என்ன வேலை பாருங்க வேலை தான் இதுல உனக்கு யார் முடிவெட்டணும் உனக்கு அப்படியே பாருங்க இவனுக்கு எம்ஜிஆர் டேய் அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும் வேற யாருக்குமே வராது அதுக்கு நீ ஆசைப்படாத வேற யார் ஸ்டைல் வேணும் சொல்லு சத்யராஜ் ஸ்டைலா எந்திரா அவர் ஹைட் என்ன தெரியுமா ஆறு அடி ரெண்டு அங்குலம் ஹைட்டு மூணு அடி தண்ணி குடுக்கற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா உன் காசே வேணா தண்ணி குடிச்சு வாழ்ந்துட்டானுங்க அப்புறம் குஞ்சுக்கலாம் இது ஒரு முக்கியமான வேலை தான் அப்புறம்

அرجண்டா முடி வெட்டறங்க போய் லைன்ல உக்காரு அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லங்க ளோ உனக்கு முடி வெட்ட நேரம் லைன்ல உட்காரியா ஒண்ணுங்க நான் போய் டீ சாப்டி வந்தறேன் அதுக்குள்ள வெட்டி வைங்க எதை இத என்னடா அது தலையை காண்டி தலைய கொடுத்து போறான் இங்க என்னடா சிட்டா வர வர பொம்பளைங்கள சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க बोलற கே டேய் இத கொண்டு போய் அவன் தலைய கழுத்து வா அப்பதான் ஒரு அடுத்த வாயா போடா வந்து உக்காரு

அஞ்சு பறக்கா பத்து பறக்கா அரிசி கேட்டீனா பரவாயில்ல ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டிய விரலுக்கு தகுந்த வீக்க வேண்டும் ஐயோ சாமி நீங்க அப்படி சொல்லக்கூடாதுனுங்க உங்கள நம்பி ரெண்டு மாடு வெலை பேசிக்கிட்டு அதை வச்சு நான் எப்படியாவது போனச்சிக்கிற நீங்க இல்லையானு மட்டும் சொல்லிக்கிறாங்க சாமி சாமி காய்களை விட மாட்டேன் சாமி ஆளை விட்றாதான் போவேன் ஆளை விடுற அமாட்டுங்க சாமி அய்யோ என்ன ஆச்சு ஒண்ணும் ஆகல நம்ம ஊர்ல அரியணை லேட்டர் பதினஞ்சி வைக்க வந்திருக்கு

ஆளு காலம் மாத்தி மாத்தி நம்பர் பாக்காதீங்கடா சோப்பு காயத்துக்கு சரங்கடா எது என்ன சரங்கடா சுரங்கடாங்கற ஐய மார்சோ லட்சாதிபதி என்ன சொன்ன 5000 ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னன்னு மோ சொன்னீங்க யூ வாட் மணி 1 லட்சம் 2 லக் அதுக்கு மேல வேணா அஞ்சு மடு தூக்கி போட்டு போகிட்டு போறியா என்ன நான் பேசிட்டு இருக்கே நீ பாட்டு உட்கார்ந்து கேளுதுரே ஏ பொம்மை எழுந்துரு டேய் என்ன ஸ்டாண்ட் அப் டேய் சிங்காரம் என்னடா இது யார்கிட்ட பேசிக்கிட்டு கேரியுதான அனுக்க உன் மகன் கிட்ட தான் கேக்கம்மா செக்கம்மாவா பின்னே உன் பேருன பொகாமாவா கேண்டா

இந்த ஊர் என்ன வேல என்னங்க அப்புறம் எடுக்கலாம் சரி இந்த என்ன வரையலாம் அய்யோ இப்ப எதையாவது வாங்குறே மேட ஆடா இந்த என்ன பண்ண போறீங்க என்ன பண்றடா இந்த குடிசவுத் மாதிரி இருக்கிற வீட் இடிச்சி ரேஞ்சுக்கு ஒரு பங்களா வீடு பூரா ஏசி கார் ஏசி கக்கூஸ் ஏசி கண்ட இடம் அள்ள ஏசி ஏசியோ ஏசி அதுக்கு மேல டிவி அதுக்கு மேல ஆண்டனா எக்டா எக்டா அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூம் கேக்குது பாரு ஒரு கேள்வி உடம்புக்கு சிங்கிள் ரூம் டபுள் ரூம் அதுல எனக்கு ஏசியும் ரொம்ப வாசிக்காத நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் ஏ ரேஞ்ச் என்ன ஒரே ரேஞ்ச் என்ன ஏ ரேஞ்ச் என்ன உனக்கு லாட்டரி டிக்கெட் கொடுது நீங்க லட்சாடு பரிய யார லட்சாடு பரிய நீங்க தான் ஏய் அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா பேங்க் போன் பண்ண ஐயோ அதை எங்க வச்சேன் ஞாபகம் இல்லங்க என்னது ஞாபகம் இல்லையா ஐயோ ஒரு நிமிஷம் இல்ல உடம்பல குப்புடு வேர்க்குதே என்ன புடிச்சுடா கைட்டாங்களா நல்லா ஞாபகம் படுத்து பாரு 15 லட்சம் பேங்க்ல 500 ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்க ஞாபகம் வந்துடுச்சு எங்க

இது எலி மூஞ்சி இருக்கு, இதுக்கு இவ்வளவு நேரமா சீக்கிரம் வழிபட்டு வாங்க என்ன இது வாழ்க்கையில நான் சேவிங் பண்ணி விட்டது இல்ல ஆமா காசு கொடுத்து போயா குழிக்குள்ள தரேன் எதுக்கு வரணும் அங்கதான் வச்சிருக்க முடியா இதுதான்